வேதங்கள் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயமே. அனைவருக்கும் நமசிவைய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இன்னைக்கு என்னம்மா எங்களுக்கு ஞான விதையை கொடுக்க வந்திருக்கீங்க அப்படின்னா சுவாமி, பொதுவாகவே ஒரு விதை எடுத்துக்கோங்க, ஏதாவது ஒரு மரத்தோட விதை எடுத்துக்கோங்க. அந்த விதை பூமியிலிருந்து மரமாக வளர்ந்ததுக்கப்புறம் நல்ல ஒரு காய், கனி, பழங்கள், அதுக்கப்புறம் அந்த மரத்தோடைய இலைகள், வேர், பட்டை, அந்த மரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு அபூர்வ மூலிகை நீர் கூட மனிதனுடைய உயிரை பாதுகாக்குது. அந்த மரம் கூட நிழலை கொடுக்குது. அந்த மரம் 300-400 வருடங்கள் கூட வாழ்ந்துட்டு இருக்கு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஆனா இந்த இடத்துல நீங்க சிந்திச்சு பார்க்கணும். நாம இருக்கோம் பாருங்க, அது ஒரு விதை. நாம ஒரு சின்ன ஒரு புள்ளி அப்படிங்கிற ஒரு விந்துல இருந்து நம்ம முளைச்சு வரோம். தாய் தந்தையருடைய அப்பாவுடைய விந்துல இருந்து நம்ம அது ஒரு விதை. நம்ம அம்மாவுடைய கருவறையிலிருந்து, அதாவது சித்தர்கள் சொல்லுவாங்க, அண்டத்தில் எதுவோ அதுவே பிண்டத்தில். அந்த மாதிரி அம்மாவுடைய கருவறையிலிருந்து நம்ம முளைச்சு வந்துட்டோம். இதே உடம்புக்குள்ளார மரத்துக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி நம்ம வந்து சாப்பிட்றோம், ரத்தம் ஓடுது, வியர்வை வருது, எச்சில் வருது, சிறுநீர், மலம் வந்து கழிக்கிறோம், வாந்தி எடுக்கிறோம். இது எல்லாமே பிற உயிருக்கு பயன்படுதான்னு பார்த்தா கிடையாது. நமக்குமே இது பயன்படலை. இன்னைக்கு நம்ம சிறுநீர் கழிச்சிட்டோம், அது ஒரு நீர் தான், அதை எடுத்து நம்ம குடிக்க முடியுமா? ஒரு கணம் சிந்திச்சு பாருங்க. அம்மா என்னடா பதிவுல இப்படி கேட்குறாங்கன்னு நினைக்க வேண்டாம். மலம் வந்து நம்ம என்ன சாப்பிட்றோம், உண்டதெல்லாம் மலமே. நம்ம வந்து நல்ல ஒரு உணவை சாப்பிட்றோம், நல்ல வாசனையா ருசியா சாப்பிட்றோம். காலையில பார்த்தா நாற்றம் எடுக்கிற மலம், அதை நம்ம உட்கொள்ள முடியுமா? வாந்தி எடுத்துட்டோம், மறுபடியும் எடுத்து உட்கொள்ள முடியுமா? எச்சி துப்பிட்டோம், மறுபடியும் எடுத்து உட்கொள்ள முடியுமா? ஒன்னும் இல்லை. நான் வெயில போறீங்க, கால் பயங்கரமா சுடுது, உங்க நிழல் வெயில் மேல இருக்கு, அந்த நிழல் மேல நீங்க போய் நின்று அந்த வெயில தணிச்சுக்க முடியுமா? அப்ப என்ன இருக்கு நம்ம கிட்ட? நம்மளால ஒரு 300 வருஷம் மரம் மாதிரி வாழ முடியுதா? ஒரு கணம் சிந்திச்சு பாருங்களேன் நீங்க. அப்ப நம்ம எப்படியாப்பட்ட ஒரு வாழ்விலையும் நாம நமக்கே பயன்பாட்டுல இல்லை. அப்படி இருக்கும்போது பிறருக்கு நம்ம எப்படி வந்து பயன்பட முடியும்? இந்த தேகமாவது, இந்த உயிராவது, இந்த உடலாவது உனக்கே பயன்பாட்டுல இல்லை. நாளைக்கு நீ செத்துட்ட, அதாவது பாருங்க, ஒரு மரம் இருக்குது அப்படின்னா அது போடக்கூடிய விதையில இருந்து பல மரங்கள் உற்பத்தி ஆயிரும். ஒரு மனுஷன் செத்துட்டான், அவனை போய் எரிக்கிறோம் புதைக்கிறோம் அப்படின்னா அந்த விந்து விதையிலிருந்து ஒரு மனிதன் வந்து மேல வரானா தூய்மையா புனிதமா? ஒரு கணம் சிந்திச்சு பாருங்களேன். அந்த மரம் வந்து தனக்கு தேவை அப்படின்னு இயற்கையை கொடுத்துருது. ஒரு மழையை கொடுக்குது, ஒரு வெயில கொடுக்குது, நல்ல ஒரு காற்றை கொடுக்குது, அது வளமா வளருது. மரம் விடக்கூடிய அந்த சுவாசம் பிறருக்கு வந்து மனித உயிர்களுக்கு ஆக்சிஜனா இருக்கு.
ஆனா இந்த மனிதன் விடக்கூடிய சுவாசம் அபாயன காற்றா இருக்கு. அதாவது கார்பன் டை ஆக்சைடு அதாவது பிறர் மனிதன் வந்து உட்கொள்ள இப்போ ஒண்ணு இல்லை, நான் இருக்க தெளிவா சொல்றேன். நான் உள்ள இழுக்கும் போது எனக்கு புனிதமான ஆக்சிஜன் காற்று தேவைப்படுது, பிராணசக்தி. நான் வெளியில விடும்போது என்னோட உடம்புல இருந்து கெட்ட காற்று, அபான காற்றை வெளியில விடுறேன். அந்த காற்றை இன்னொரு மனிதன் உட்கொண்டு வாழ்ந்துட முடியுமா? ஒரு கணம் கேள்விக்குரிய நான் சொல்றேன், சிந்திச்சு பாருங்களேன். அப்ப மனித வாழ்க்கையில என்ன இருக்கு இல்லையா? அப்ப நம்ம பயணம் எதை நோக்குனது? இறைவனை நோக்கிய பயணம். நம்ம இந்த உலகத்துல பிறக்கிறோம் அப்படின்னா நம்மள நம்ம அழிச்சுக்கிட்டு ஆசைப்படாம, நிறைய எதிர்பார்ப்புகளும் நிறைய ஆசை சிந்தனைகளை வளர்த்து கொள்ளாம, இயற்கையை உணர்ந்து நம்முள் இருக்கும் இறைவனை உணர்ந்து ஒவ்வொரு நொடி பொழுதுமே ஒண்ணும் இல்லை. இப்ப நான் பேசிட்டேன், நாளைக்கு இந்த பதிவு நீங்க பார்க்க போறீங்க. இன்னைக்கு நான் பேசுற இந்த தருணம் எனக்கு மறுபடியும் என் வாழ்வில வருமான்னு பாத்தீங்கன்னா கிடையாது. அதனால நீங்க நிச்சயமா ஒரு கணம் வந்து சிந்திச்சு பார்க்கணும். இன்னுமே சிந்திச்சுக்கோங்க. இப்போ ஒண்ணும் இல்லை, ஆடு மாடு கோழி எல்லாம் இறந்துருச்சு அப்படின்னா அதனுடைய விலையை வந்து, அதாவது அதனுடைய உடலை, அந்த பிணத்தை விலை கொடுத்து எவ்வளவு சொன்னாலும் வாங்கி நம்ம சாப்பிட்றோம். நாளைக்கு நாம இறந்துட்டோம், இந்த உடலை அந்த அளவுக்கு விலை கொடுத்து யாராவது வாங்கி உட்கொள்வாங்களா? நம்ம உடம்ப யாராவது விலை கொடுத்து இந்த கலியுகத்துல வாங்குவாங்களா? உடனே என்ன பண்ணுவாங்க, நம்ம சொந்த வீட்டுல கூட வச்சிருக்காம வெளியில என்ன பண்ணுவாங்க, நம்மளை வச்சு அடக்கம் பண்ணுவாங்க அல்லது எரிப்பாங்க, புதைப்பாங்க. அப்ப இந்த மனித பிறவியில என்ன இருக்கு? யாராவது இந்த பதிவை பாக்குறீங்க, நான் 24 மணி நேரத்துல கொஞ்சமாவது சந்தோஷமா அமைதியா இருக்கமா, இதை கொஞ்சம் சிந்தனையாவது இறைவன் சார்ந்து எனக்குள்ள வருதுமான்னு சொல்ல முடியுமா? அப்படி வருது அப்படின்னா அது உங்களுடைய முற்பிறவி தொடர்புனால இறைவனா நினைத்து உங்களுக்குள்ள அந்த நினைவை கொடுக்கறான், எண்ணத்தை கொடுக்கறான் இல்லையா? சிந்திச்சு பாருங்க. சிவ சிவ. இன்றைக்கு இது போதும். நம சிவைய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. நிறைய பதிவுகளை நான் விரைவில் கொடுத்துட்டு அப்படியே முடங்க தான் போறேன். இதுக்கு பின்னாடி நிறைய கருங்காலி மாலைகள், ருத்ராட்சம், ஸ்படிகள்லாம் வருது சுவாமி. நான் இருக்கிற சூழ்நிலைக்கெல்லாம் உங்களை மாதிரிலாம் போய் ஒரு இடத்துல உழைச்சி, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உழைச்சி ஊதியம் பெறலை எனக்கு இதுக்கு மேலே முடியாது. நிறைய திருப்பணிகள் முன்னாடி நான் எடுத்திருந்தேன், இனியும் இறையர்களோடு வரும். ஏதோ இந்த நாவினால சில தர்மங்கள் வந்து, தர்ம வார்த்தைகள் வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு இந்த மூளையை நான் வந்து சதா அமைதியாக இருந்து நிறைய உயிர்களுக்கு வந்து நான் ஆன்மீகத்தை, எளிமையான ஆன்மீகத்தையும் உங்களை நீங்க உணர்வதற்கான யோகத்தை நான் கொடுக்க போறேன். அதனால இதனால நிறைய உயிர்கள் வாழ போறீங்க. ஏதோ உங்களால நானும் வாழ்ந்துட்டு போறேன். யாருக்காவது மாலைகள் தேவைப்படுது, ஏன்னா எனக்கும் சில கடமைகள் இருக்கு இல்லையா? நானும் இல்லறத்துல இருக்கேன், இறைவனை நோக்கின பயணத்துல இருக்கேன். நாளைக்கு 4 இடங்களுக்கு போகணும், நிறைய தர்ம சிந்தனைகள், தர்ம காரியங்கள் செஞ்சுட்டு இருக்கேன். அதனால எனக்கு இந்த மாயைங்கிற பணம் வந்து ஏதோ ஒரு விஷயத்துல பயன்பாட்டுல இருக்கும். பதிவு பார்த்துட்டு யாருக்காவது ஏதாவது வேணும்னா நிச்சயமா தொடர்பு கொள்ளுங்க. ரொம்ப சந்தோஷம் சுவாமி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.